ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் சேர்ந்து நேராக ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னதும், நான் இந்த ராஜாவுக்கு கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கான் அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா நம்ம Karthik சாப்பிட்ற அந்த சாப்பாட்டு பார்சலில் வந்து ஒரு விஷயத்த கலந்துருக்காங்க நம்ம Karthik கதையை முடிக்கிறதுக்காக. ஸோ இதனால இன்ஸ்பெக்டர் செம்ம டென்ஷன் ஆகி, மேடம் என்ன பேசுறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கேஸ் கொடுப்பீங்க, அது பிடிக்கலன்னு சொன்னால் வந்து வாபஸ் வாங்குவீங்களா, இங்கே பாருங்க இப்போ எதுக்கு இந்த திடீர் முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு போது, சார் அதான் எங்கள் அம்மாவே கேஸ் கொடுத்தவங்க அவங்களே வந்து இப்படி கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறப்போ உங்களுக்கு என்ன வந்துச்சு, நீங்கள் இப்படி வாபஸ் வாங்க வேண்டியதை ஒத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு போது, இங்கே பாருங்கம்மா உங்கள் இஷ்டத்துக்கு வந்து இங்கே பேசிட்டு இருக்க வேணாம், என்னால் வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி, இங்கே பாருங்க சார், இப்போ கேஸ் கொடுத்தது யாரு, நான் தானே, வாபஸ் வாங்குறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குதானே, ஒழுங்கு மரியாதையா நீங்களாம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா தெரியும்ல அப்படின்னு போது உடனே இன்ஸ்பெக்டருக்கு வேற வழி தெரியல, கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாங்க. ஐயோ அவனை வெளியில விடியா அப்படின்னதும் கார்த்தியும் வெளியில விட்டுடுறாங்க. அப்ப பார்த்தோம்னா நேரா Karthik வந்து ரொம்ப நன்றி ஏத்தா அப்படின்னு போது, ஏய் போதும் நிறுத்துறியா, இங்க பாரு, நான் ஒன்றும் நீ என் மருமகங்கிறதுக்காகவும் என் பொண்ணோட புருஷங்கிறதுக்காகவும் உன் மேல இருக்கிற அக்கறையில நான் வெளியில எடுத்தேன்னு நினைக்க வேணாம், என் பொண்ணுகிட்ட இருந்து உன்னை நிரந்தரமா பிரிக்கிறதுக்காகத்தான் நான் உன்னை வெளியில எடுத்தேன். இவ உன்னை விட்டு பிரியணும்னா உன் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொன்னா அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உன்னை வெளியில எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. மற்றபடி எப்பவுமே நீ எனக்கு ஜென்ம விரோதி தான், புரியுதா, கிளம்பி பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் சாமுண்டீஸ்வரி பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்ததும் பாட்டி ஓடி போய், ராஜா வெளியில வந்துட்டே அப்பா, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு போதும், இல்லை பாட்டி நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு போதும் உடனே பஞ்சாயத்து தலைவர், ஏமா இதான் உங்க பொண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, என் பொண்ணு இந்த ராஜாவை பிரியறதுக்கு சம்மதிச்சிட்டா. ரேவதி சொல்லு அப்படின்னு போது, ஏமா உன் புருஷனை பிரியறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ரேவதி எதுவும் பேசாம அமைதியா கார்த்தியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருமா, தைரியமா சொல்லு, இங்க யாரும் உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க, உன் அம்மா மிரட்டி சொல்றாங்களா அதெல்லாம் முக்கியம் இல்ல, உன் மனசுல என்ன இருக்கோ அதை நீ தைரியமா சொல்லுமா அப்படின்னு போதும் உடனே ரேவதி கார்த்தியை பார்த்து அழுதுட்டு, ஆமா எனக்கு சம்மதம், என் புருஷனை பிரியறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு போது Karthik செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்ற, நிஜமாவா சொல்ற? ஆமா நான் நிஜமா தான் சொல்றேன் அப்படின்னு போது இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர், ஏப்பா உன் பொண்டாட்டி உன்னை காசு வெட்டி பிரியறதா சொல்றா, இதுல உனக்கு சம்மதமா அப்படின்னு போது, இல்லையா என் பொண்டாட்டி என்ன பிரிஞ்சாலும் கண்டிப்பா நான் அவளை விட்டு பிரிய மாட்டேன், எனக்கு இதுல ஒரு துளி கூட சம்மதம் இல்லை. ஆனா என்ன வெளியில எடுக்கிறதுக்காகத்தான் ரேவதி இப்படி ஒரு முடிவெடுத்தாலே தவிர சத்தியமா அவளுக்கு என்ன பிரியணுங்கிற எண்ணமே கிடையாது அப்படின்னு போது, ஏமா உன் புருஷன் அவரை நீ ஜாமீன்ல வெளியில எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்றாரு, நிஜமாவா அப்படின்னு போதும், ஆமாங்கய்யா என் புருஷனை நான் பிரியணும்னா என் அம்மா கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொன்னாங்க, அதனால எனக்கு இதை விட்டா வேற வழி இல்லை, என் புருஷன் கஷ்டப்படக்கூடாது, மற்றபடி என் புருஷனை பிரியறதுல எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு போது, ரேவதி இங்க வந்து என்ன பேச்சு மாதிரி பேசிட்டு இருக்க, இல்லையேம்மா நீங்க கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொன்னீங்க, அதுக்கு பதிலாக தான் நானும் என் புருஷனை பிரியறதா முடிவு பண்ணனே தவிர நான் ஒன்றும் என் மனசார என் புருஷனை விட்டு பிரிய முடிவெடுக்கல. இங்க பாருங்கய்யா, நான் என் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை வந்து மீற விரும்பல, அதனால அவங்களுக்கு கொடுத்த வாக்குப்படியே நான் என் புருஷனை விட்டு பிரிஞ்சிட்றேன் அப்படின்னு போதோ உடனே பஞ்சாயத்து தலைவர், என்னமா இது இப்படி பேசுறீங்க, உங்க மனசார உங்க புருஷனை விட்டு பிரியலன்னு சொல்லிட்டு இப்படி அம்மாவுக்காக பிரியறேன்னு சொல்றது ரொம்ப தப்புமா, இப்படி காசு வட்டி போடுறது ஒன்றும் சாதாரணமான காரியம் கிடையாது, இனி ஒண்ணு சேரவே முடியாது, யோசிச்சு பாத்தியா அப்படின்னு போது உடனே Karthik வந்து, இங்க பாருங்கய்யா ரேவதி மனசார என்னை விட்டு பிரியல, அதனால நான் பிரியறதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு Karthik சொன்னதும், டேய் நீ என்னடா சம்மதிக்கிறது, இங்க பாரு ரேவதி நீ இப்போ கொடுத்த வாக்க மீறினா அவ்வளோதான் அப்படின்னு போதும் இந்த பக்கம் ரேவதியும் ஐயா காசு வட்டிடலாம் அப்படிங்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா சொம்பெல்லாம் எடுத்து வச்சு காசெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இங்க பாருமா காசை வெட்டு அப்படின்னு போதும் உடனே ரேவதி காசை வெட்டலான்னு எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாட்டிக்கு வந்து நெஞ்சு வலி வந்துடுது. உடனே பார்த்தோம்னா ரேவதி வெட்டு எடுத்த அந்த பொருளை கீழே போட்டுட்டு நம்ம பாட்டியை போய் ஓடி பாக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா பஞ்சாயத்து தலைவர்களும் ஏமா என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னதும் பாட்டி கண் முழிக்கிற மாதிரி இல்லை. உடனே பார்த்தோம்னா பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. இங்க பாருங்கம்மா சாமுண்டீஸ்வரி, இப்படியே அபசகுணமா நடந்துருச்சு, அதனால பஞ்சாயத்தை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், அப்போ உங்க பொண்ணு காசு வெட்டி போடட்டும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி செம கடுப்பாகிறாங்க. இங்க பார்த்தோம்னா Karthik எல்லாரும் சேர்ந்து பாட்டி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணதும் பாட்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா உடனே டாக்டர் வந்து அவங்களுக்கு சாதாரண நெஞ்சு வலிதான், நல்லபடியா இனி பாத்துக்கோங்க அப்படின்னு டேப்லெட்லாம் எழுதி அதுக்கப்புறமா பாட்டியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் ராஜராஜ மயில் எல்லாருமே பாட்டியை வந்து நலம் விசாரிக்கிறாங்க. ஏப்பா அந்த கடவுளா பார்த்து இப்படி ஒரு தடங்களை கொண்டு வந்துட்டாரு, இப்போ மறுபடியும் பஞ்சாயத்து நடக்கும்ப்பா, கண்டிப்பா ரேவதி உனக்காக காசு வெட்டி போடுவா அப்படின்னது மாமா ரேவதி எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தா? எல்லாம் உங்களை வெளியில கொண்டு வாரத்துக்கு தான் மாப்பிள்ள. அந்த விருமனோட மச்சான் தானே அங்க இன்ஸ்பெக்டரா இருக்கான், அவன் உங்க கதையை முடிக்க திட்டம் போட்டா மாப்பிள்ள, அதுக்காக தான் ரேவதி உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ண துணிச்சிட்டா அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்திக் ஃபீல் பண்றாங்க. ஏப்பா அத்தை வந்து பாவம்ப்பா, எல்லாத்தையும் இந்த சந்திரா அத்தை தான் ஆட்டி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே செம்ம டென்ஷன் ஆகுறாங்க கார்த்தி. அங்க பார்த்தோம்னா நிரா கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே சந்திராவை மீட் பண்றாங்க. இங்க பாருங்க, உங்க ஆட்டோ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா உங்களை நான் மாட்டி விடுறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு போது, ஏய் என்னடா உன்னால பண்ண முடியும், விட மாட்டேன்டா, நீ இப்ப வேணும்னா தப்பிச்சுக்கலாம், ஆனா மறுபடியும் அக்கா பஞ்சாயத்தை கூட்டி உன்னை என் ரேவதி கிட்ட இருந்து பிரிக்கத்தான் போறா, அப்ப நீ என்ன பண்றேன்னு பாக்குற அப்படின்னு சந்திரா வந்து சொன்னதும், இங்க பாருங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இந்த கார்த்தியோட இன்னொரு முகத்தை நீங்க பார்த்ததே இல்லைல்ல, இனி பாப்பீங்க அப்படின்னு கார்த்திக் இந்த பக்கம் நம்ம சந்திராவை மிரட்டிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிஞ்சிருச்சு.